மாறி இப்போ என்ன மாதிரி பண்ண போகிறோம்?
பட்டக்கட்டை போட்டு மீன் பிடிக்க போகிறோம்ண்ணே.
பொத்தல் கட்டை முறையா?
ஆமாண்ணே.
அதை வச்சு மீன் பிடிக்க போகிறோமா?
ஆமாம்.
அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன?
இந்த மாதிரி ஒரு சட்டி, இந்த மாதிரி ஒரு ஓ ஓட்டை போட்ட ஓசு, ஒரு வம்பட்டி.
இது ஒரு சட்டி, ஓட்டை போட்டால் ஓசு, ஓகே, வம்பட்டி, அது இருந்தால் போதுமா?
ஆ, மழை பெஞ்சா தண்ணி.
மழை பெஞ்ச தண்ணி, ஓகேங்க. இது என்ன வாரியா?
ஆமாண்ணே, மெயினாக மீன் வேணும்.
மீன் வேணுமா?
ஆமாம் ஆமாம்,
மீன் இங்கே குளத்துல இருந்து வருமா? சரி சரி, இது கண்டிப்பாக மீன் பிடிச்சிடலாம்ல இன்னைக்கு.
கண்டிப்பாக பிடிக்கிறோம்.
சரி வா ஆரம்பிப்போமா?
ம்,
ம் ஓகேங்க. இப்போ என்ன என்னமோ நோண்டிக்கிட்டு இருக்கியே?
இது கட்டை போடுறதுக்காண்டி இதுண்ணே.
ஆ ஆ ஓசு பதிக்கிறதுக்காகவா?
ஆமாம்
ஓகே. என்ன ஐர குஞ்சா?
ஆமாம், இங்கே பார்த்தீங்களா,
மக்களே பாருங்கள், ஐர குஞ்சு இப்போயே வருது.
பத்தை கட்டை போட்டோன்னே மீன் பிடிக்கிறோம்.
ஆ சரி, ஓகே, வாங்க ஆரம்பிப்போம்.
எவ்வா
இதுலேயே இதில் முக்கியமாக இந்த சட்டியில் மட்டும் தண்ணி தேங்க விடக்கூடாது.
ம்,
அதே மாதிரி வதியா?
ஆமாம்,
ஓகே
மீன் போட்டுட்டு மீன்
சரி. பத்து. ஆ அது என்ன மீன்?
ஐரதான்.
மக்களே பாருங்கள், இப்போ தான் நாங்கள் போட்டுக்கிட்டே இருக்கோம், அதுக்குள்ளே மீனே வந்துருச்சு. ஏற்கனவே இங்கே கடந்ததாக இருக்கும்.
ஆமாம்,
ஆ மக்களே, தம்பி வந்து பார்த்தீங்கன்னா வேட்டை நிறையா வேட்டை பண்ணுவாங்க. மீன் வேட்டை, என்ன வேட்டை மாதிரி கோழி வேட்டை எக்கச்சக்கமாக. கலை வல்லுனர். தம்பிக்கு வந்து அனைத்து திறமையும் இருக்குது. பேர் பார்த்தீங்கன்னா மாறி, இப்போ தான் கேட்ரிங் படிச்சுக்கிட்டு இருக்கான். பிற்காலத்தில் பெரிய ஆளாக வருவான்னு எனக்கு தோணுது. கண்டிப்பாக வருவாங்க. நம்ம வளர்த்தி காட்டுறோம், நம்ம தம்பியை நம்ம தான் வளர்க்கணும். இப்போ யூடியூப்லேயும் ப்ராப்ளம் ஆக போகிறான். ஏற்கனவே ப்ராப்ளம் ஆகிட்டான்.
நம்ம சேனல் ரீச் ஆனதுக்கு காரணமே தம்பி தான். ஒரு இதே தான் பொத்தல் கட்டை முறையை வச்சு தான் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த ஒரு வீடியோ மட்டுமே மூன்று லட்சம் வியூஸு. அதில் சப்ஸ்கிரைபர்ஸுமே கிட்டத்தட்ட ஐநூறு பேர் வந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே. ஆ மாதிரி உன்னைய பார்த்தா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. நன்றி சொல்லிடு மக்களுக்கு.
ரொம்ப நன்றி மக்களை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு.
ஆ
எங்கள் வீடியோ வேணால் தொடர்ந்து பார்க்கணும். நீங்கள் சொந்தம் தொடர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க முதல்ல.
ஆ ஆ ஆ இது எதுக்கு மாதிரி ஓஸ் அங்கே புதைக்கிற? இங்கேயும் அடைக்க வேண்டியதானே, ஏன் அப்படி ஓட்ட விட்ற?
தண்ணி இந்த பக்கத்து வந்து மேலே வந்தால் தானே தண்ணி நமக்கு மட்டமாக போகும். அப்படி
ஆ இது வந்து ஏர் வாங்குற மாதிரி.
ஆ
ஆ சூப்பர் மாதிரி. பாருங்க, எல்லா ஐடியாவும் தெரியுங்க ஆளுக்கு. இது ஏன் மாதிரி பில்லை செதுக்குற?
தண்ணி மட்டமாக போகணுங்க.
தண்ணி தண்ணி மட்டும் போனால் தான் மீன் கஷ்டம் இல்லாமல் வரும்.
ஆமாம்.
மக்களே வந்து பார்த்தீங்கன்னா இதாங்க பொத்தல் கட்டை முறை வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு. இது எப்படி மாதிரி கான்செப்ட்டு, எப்படி தண்ணி போகும், எப்படி மீன் வரும், அதை மட்டும் சொல்லு மாதிரி.
இப்போ அந்த பழத்தில் மீன் இருந்துச்சுனாவே
அந்த பழத்தில் மீன் கிடக்குன்னு வச்சுக்க. சரி, இந்த தண்ணி இந்த ஓஸ் வழியாக போதா?
இந்த தண்ணி போகுதா? ஆமாம்.
ஓகே.
இந்த தண்ணி இப்படி தாண்டி போகவும் தண்ணி நல்லா சலசலன்னு சவுண்டு கேட்கும்.
ஆ சரி.
ஏதோ பெரிய பக்கம் பெரிய பெரிய குளத்துல தண்ணி வருதுன்ட்டு மீன்லாம் அந்த குளத்துக்கு ஏறி போகிறதுக்காக நேராக வரும்.
ஆ ஆ சரி.
சரி, இந்த ஓட்டை தாண்டி தண்ணி வருதுல்ல, ஓசுல தண்ணி போகுதுல்ல, ஓ தண்ணி குதிச்சு வரதெல்லாம் மீன் தாண்டிடும்.
ஆமாம். ஆ ஆ அதான் அந்த வேறு எங்கிட்டாவது பெரிய குளத்துலேருந்து தண்ணி வருது, நம்ம அந்த இடத்துக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது ஓட்டையிலேருந்து தண்ணி போகிறதுனால சரட்டுன்னு உள்ளே பூர முடியாது.
ம் ஆமாம்.
அதனால் தாண்டி விழுவோம்ட்டு தான் தாண்டி இந்த சட்டியில் விழுவோம்.
ஆ
ஓகே சூப்பர் மாதிரி. இப்போ தண்ணி திறந்து விடுவோமா?
ஆ தந்துடலாம்ண்ணே.
சரி திறந்து விடுவோம் மாதிரி.
பாருங்க, இந்த ஓசு வழியாக போகுது. தண்ணி இப்போ கம்மியாக தான் வருதோ, அதனால் ஊற விட்டு இல்லைன்னா மழை பெஞ்சதுக்கப்புறம் அடைச்சிட்டு அப்புறம் திறந்து விடுவோமா?
ஆமாண்ணே. ம் ம் நாளைக்கு
மக்களே இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணி பத்தாது, ஏன்னா தண்ணி ரொம்ப கம்மியாக போகுதுங்க. இனிமேல் மழை பெஞ்சாதான், இல்லைன்னா தண்ணி ஊறணும். மக்களே, நம்ம இவ்வளோ நேரம் அமைச்ச பொத்தல் கட்டை முறை பார்த்திங்கன்னா அங்கே இருக்குது. நம்ம எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக தான் பண்ணோம். லொக்கேஷன் தாங்க கொஞ்சம் சரியில்லை. நாங்கள் ஒரு பள்ளத்தை டார்கெட் பண்ணி அந்த பொத்தல் கட்டை முறை அமைச்சோம். ஆனால் அந்த பள்ளத்தில் மீனே இல்லை. இங்கிட்டு ரைட் சைடு சின்னதாக ஒரு குட்டை இருக்குங்க. அந்த குட்டையில் அவ்வளோ மீன் இருந்திருக்கு. நாங்கள் சரியாக கவனிக்காமல் விட்டோம். நம்ம அண்ணன் அதை பார்த்துட்டு எங்கிட்டு தனியாக ஒரு ஓசில் ஓட்டை போட்டு பத்தல் கட்டை முறை அமைச்சிட்டான். அமைச்சு மீனும் நிறையா உளுந்துக்கிட்டு இருக்குங்க. பரவாயில்ல, போட்டோடனே கொஞ்சம் கொஞ்சமாக மீன் சரசுன்னு உழுவ ஆரம்பிச்சு. இந்த மீனெல்லாம் அந்த பொத்தல் கட்டை முறையில் விழுந்ததாங்க. எப்படியோ இந்த முறையை பயன்படுத்தி மீன் பிடிக்க முடியும் அப்படின்ட்டு காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. எப்படியோ மீன் விழுந்ததை காமிச்சிட்டேங்க. சரிங்க, எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், டாட்டா, பை பாய்ங்க. மாறி பை பாய் சொல்லிடு மாதிரி.
பாய் மக்களே.
ஆ.